ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. சங்கர சம்ஹிதை சிவரகசிய கண்டத்தில் யுத்த காண்டம். 1. பானுகோபன் படையெடுப்பு. தந்தையின் பூரண ஆசிர்வாதத்துடன் வெளியே வந்த பானுகோபன் தன்னுடைய ரதத்தில் ஏறிக்கொண்டு தன் மாளிகையை நோக்கிச் சென்றான். அங்கே யுத்தம் புரிவதற்கு ஏற்றவாறு சகல ஆயுதங்களையும் விரைவில் செய்து முடிக்கலானான். உடம்பில் வஜ்ரம் போன்ற வலுவான கவசத்தை அணிந்து கொண்டான். முதுகில் அம்புராத்தூணியையும் கழுத்தில் கத்தியையும் இடுப்பில் பட்டாடையும் உடலெங்கும் பலவிதமான ஆபரணங்களையும் மார்பில் தும்பைப்பூ மாலையையும் இடுப்பில் உடைவாளையும் அணிந்து கொண்டு 30,000 குதிரைகள் கட்டப்பட்ட அதி சிறப்பான ரதத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு போரிடப் புறப்பட்டுச் சென்றான். அவனை புடைசூழ்ந்து குடைகள், சாமரங்கள், கெண்டிகள், காலஞ்சிகள் ஆகியவைகளை பிடித்த வண்ணம் வீரர்கள் பலர் வந்து கொண்டிருந்தார்கள். மற்றும் பல அசுரர்கள் தங்கள் கைகளில் வெற்றிலை பெட்டிகளை ஏந்தி கொண்டும் சிலர் கத்தி, கேடயம் ஆகியவற்றை தாங்கிக் கொண்டும் வந்தார்கள். அவனை பின்தொடர்ந்து கோடிக்கணக்கான ரதங்கள் வந்து கொண்டிருந்தன. அவனோடு அதிமூர்க்கத்தனமும் வீர தீரங்களில் சிறந்து விளங்கும் அநேக சேனாபதிகளும் புறப்பட்டார்கள். விஜயன், நேமி, மாயன், முசலி, கண்டகன், கரன், மூர்க்கன், தசமுகன், முனிலாவன், மகாபலன், பிசண்டன், சண்டன், அஜமுகன், மகிஷன், உக்கிர பாகுகன், விஷ்ணுசேசன், விமோகன், விஜயசேனன், சோமகன், மது, உச்சிஷ்டன், சசிஜித், சுசிவக்திரன், சனி, சூன்யகேது, அசுரசேனன் போன்ற பராக்கிரமம் மிகுந்த சேனாபதிகளும் லட்சம் வாகினி எண்ணிக்கையுள்ள அசுரப் படைகளும் அதே அளவில் ரதங்கள், குதிரைகள், யானைகள் ஆகியவைகளும் அணிவகுத்துச் சென்றன.
அப்போது எழும்பிய மட்டு, தந்துபி முதலான இன்னிசைக் கருவிகளின் முழக்கங்களும், குதிரைகளின் கனைப்புச் சத்தங்களும், யானைகளின் பிளிறல் ஓசைகளும், ரத சக்கரங்களிலிருந்து உண்டாகிய கிரிக் கிரிக் என்ற ஓசைகளும், யானையின் கழுத்தில் கட்டியிருக்கும் மணிகளின் ஓங்கார நாதங்களும், குதிரைகளின் கழுத்தில் கட்டியிருக்கும் சதங்கை மணிகளின் கிலுகிலுவென்ற இன்னிசை ஒலிகளும், படை வீரர்களின் பெருத்த ஆரவார முழக்கங்களும் சமுத்திரத்தின் பேரொலியையும் மிஞ்சிவிடக் கூடியதாக இருந்தன. அப்போது அவர்களிடமிருந்து எழும்பிய புழுதி சூரியனையே சூழ்ந்து கொள்ளும் அளவிற்கு வானளாவப் பெருகி 10 திசைகளிலும் பெருவாரியாக பரவியது. பானுகோபன் பல கட்டியக்காரர்கள் அருகில் நின்று கட்டியம் கூற, வீரவலி விருந்தாவளிகளெல்லாம் முழக்கமிட, பிரளயகால சமுத்திரமானது கரையை உடைத்து கொண்டு பொங்கிப் பெருகி வருவது போல் தன் சேனைகளோடு யுத்த களத்தை நோக்கிச் சென்றான். சூரியனையே ஜயித்துவிட்டிருக்கும் அசுரகுமாரனான பானுகோபன் இம்மாதிரி யுத்தத்திற்கு புறப்பட்டு விட்டிருக்கும் விஷயத்தை அறிந்து கொண்ட பிரம்மபுத்திரன் திரிகால ஞானியுமாகிய நாரத மாமுனிவர் அதை பற்றி ஆறுமுகப் பெருமானிடம் தெரிவிப்பதற்காக அவருடைய மாளிகையை நோக்கி விரைந்து சென்றார். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.